Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் இருபத்தி ஓராம் தேதி நவம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, புதிய அரசியலமைப்பில் மீண்டும் ஏக்கிய ராச்சிய சுமந்திரன் சூசகம். இலங்கையின் இனப்பிரச்சினைக்கு தீர்வாக கடந்த காலங்களில் முன்னெடுக்கப்பட்ட நகர்வுகளின் அடிப்படையில் அமைந்த நடவடிக்கைகளே மேற்கொள்ளப்பட வேண்டும். இவ்வாறு ஜனாதிபதியிடம் வலியுறுத்தியதாக தமிழரசுக் கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் சுமந்திரன் வெளிப்படுத்தியுள்ளார். இலங்கை தமிழரசுக் கட்சிக்கும் ஜனாதிபதிக்கும் இடையிலான சந்திப்பு ஜனாதிபதி செயலகத்தில் நேற்று முன்தினம் நடைபெற்றது. அந்த சந்திப்பில் இனப்பிரச்சினைக்கு தம்மால் முன்வைக்கப்பட்ட வலியுறுத்தல் தொடர்பில் சுமந்திரன் தனது சமூக வலைத்தளங்களில் குறிப்பிட்டுள்ளார். அந்த பதிவிலேயே இனப்பிரச்சினைகளுக்கு தீர்வாக புதிய எத்தனங்கள் அவசியமில்லை, ஏற்கனவே முன்னெடுக்கப்பட்ட நடைமுறைகளின் ஊடாக அந்த தீர்வை கண்டுகொள்ள வேண்டும் என்று தாம் கூறியதாக குறிப்பிட்டுள்ளார். பிரிக்கப்பட முடியாத நாட்டின் கட்டமைப்புக்குள் மாற்றப்பட முடியாத அதிகார பகிர்வு என்ற தமிழரசுக் கட்சியின் கொள்கைக்கமைய இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தொடக்கம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் இடம்பெற்ற அரசியலமைப்பு உருவாக்க முயற்சிகளை முன்கொண்டு செல்லும் வகையில் அந்த தீர்வு அமைய வேண்டும். அந்த தீர்வு திட்டத்தை எந்த பெயரால் அழைத்தாலும் பிரச்சனை இல்லை என்பதே தமிழரசுக் கட்சியின் நிலைப்பாடு என தாம் முன்வைத்ததாகவும் சுமந்திரன் சுட்டிக்காட்டியுள்ளார். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தொடக்கம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் இடம்பெற்ற அரசியலமைப்பு உருவாக்க முயற்சியில் ஏக்கிய ராச்சிய அரசியலமைப்பு உருவாக்கம் என்று அறியப்பட்டது. அந்த அரசியலமைப்பு உருவாக்கல் குழுவில் அல்லது வழிநடத்தல் குழுவில் சுமந்திரனும் ஜனாதிபதி அன்ரவும் உறுப்பினராக இருந்தனர். எனவே ஏக்கிய ராச்சிய அரசியலமைப்பின் உருவாக்கத்தையே சுமந்திரன் ஜனாதிபதியின் முன்வைத்துள்ளார் என்று நம்பப்படுகின்றது. குறித்த ஏக்கிய ராச்சிய அரசியலமைப்பு பெரும் சர்ச்சைகளை கடந்த காலங்களில் ஏற்படுத்தியிருந்தது. ஏக்கிய ராச்சிய அரசியலமைப்பு ஒற்றையாட்சி கட்டமைப்பை இறுக்கமாக வலியுறுத்துகின்றது என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் கடந்த பல தடவைகள் பகிரங்கமாக விமர்சித்திருந்தார். ஆனால் ஏக்கிய ராச்சிய அரசியலமைப்பு ஒற்றையாட்சி கட்டமைப்பு அல்ல என்றும் அது தவறான முறையில் அர்த்தப்படுத்தப்படுகின்றது எனவும் தமிழரசுக் கட்சியின் முக்கியஸ்தரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான எம் ஏ சுமந்திரன் மறுத்துரைத்திருந்தார். இவ்வாறான பின்னணியிலேயே ஜனாதிபதி அன்ரவுக்கும் தமிழரசுக் கட்சியினருக்கும் இடையிலான சந்திப்பின் போது முன்னைய நகர்வுகளின் அடிப்படையில் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் இடம்பெற வேண்டும் என்று சுமந்திரன் வலியுறுத்தியுள்ளார். இரண்டாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டு தொடக்கம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வரை உருவாக்கப்பட்ட ஏக்கிய ராச்சிய என்ற அரசியலமைப்பை திருத்தி முடித்துவிட்டதாகவும் அதனை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்து நிறைவேற்றவுள்ளதாகவும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் சர்வதேசத்துக்கு அறிவித்துள்ளது என கடந்த மாதத்தின் ஆரம்பத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் குற்றம் சாட்டியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, வடக்கில் ஞாயிறன்று கனமழை. இலங்கையின் தென்கிழக்கே புதிய வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி ஒன்று உருவாகியுள்ளதால் எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை மிதமானது முதல் கனமானது வரையான மழைக்கு சாத்தியம் உள்ளதாக முன்னறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறையின் தலைவரும் வானிலை ஆய்வாளருமான பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையில் உள்ளதாவது: யாழ்ப்பாண மாவட்டத்தில் நிலவி வந்த மழையுடனான காலநிலை தற்போது ஓய்ந்துள்ளது. எனினும் இலங்கையின் தென்கிழக்கே புதிய வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி ஒன்று உருவாகியுள்ளதால் வடமாகாணம் மீண்டும் மழையை எதிர்கொள்வதற்கு வாய்ப்புகள் உள்ளன. இந்த மழை மிதமானது முதல் கனமானது வரை இருக்கலாம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, மாவீரர் வாரம் இன்று ஆரம்பம். தமிழர் தாயகத்தில் ஏற்பாடுகள் தீவிரம். தமிழர் தாயக கனவுகளை சுமந்து தங்கள் இன்னுயிரை அர்ப்பணித்த அனைத்து மாவீரர்களுக்கும் வணக்கம் செலுத்தி நினைவுகூரும் மாவீரர் வாரம் இன்று வெள்ளிக்கிழமை ஆரம்பமாகின்றது. நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு தமிழீழ விடுதலை புலிகளின் போராளியான லெப்டினன்ட் கேர்னல் சங்கர் முதல் வித்தாக வீரமரணமடைந்தார். அந்த நாளை மாவீரர் நாளாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் தமிழீழ தேசிய தலைவர் அறிவித்தார். அன்றிலிருந்து வருடம் தோன்றும் இந்த நாளில் தமிழர் தாயகத்திலும் புலம்பெயர் நாடுகளிலும் மாவீரர் நாள் உணர்வுபூர்வமாக அனுஷ்டிக்கப்பட்டு வருகின்றது. இதன்படி மாவீரர் நாளை நினைவுகூரும் வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான மாவீரர் வாரம் இன்று ஆரம்பமாகிறது. இதனையொட்டி வடக்கு கிழக்கு தமிழர் தாயக பகுதிகளில் அமைந்துள்ள மாவீரர் துயிலும் இல்லங்களில் கடந்த பல நாள்களாக துப்புரவு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு நிறைவு பெற்றுள்ளன என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, வடமாகாணத்தின் மீள்குடியேற்றங்கள் தொடர்பில் ஜனாதிபதி விசேட அவதானம், அமைச்சர் சுனில் ரணசிங்க தெரிவிப்பு. வடமாகாணத்தின் மீள்குடியேற்ற செயல்பாடுகள் தொடர்பில் ஜனாதிபதி அனுர விசேட அவதானம் செலுத்தியுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் கூடுதல் அவதானம் செலுத்துமாறு தனிப்பட்ட ரீதியில் எனக்கு அறிவுறுத்தியுள்ளார். இவ்வாறு வீடமைப்பு நிர்மாணம் மற்றும் நீர்வளங்கள் அமைச்சர் மருத்துவர் ரணசிங்க தெரிவித்துள்ளார். யாழ் மாவட்டத்தில் வீடமைப்பு மற்றும் நீர்வளங்கள் அமைச்சால் மேற்கொள்ளப்படும் அபிவிருத்தி திட்டங்களின் முன்னேற்ற மீளாய்வு கூட்டம் நேற்று வியாழக்கிழமை மாலை நடைபெற்றது. இதன்போது அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, யுத்தம் நிறைவடைந்து பதினாறு ஆண்டுகள் கடந்துவிட்டன. எனினும் மீள்குடியேற்ற நடவடிக்கைகள் முழுமையடையவில்லை. இது கவலைக்குரிய விடயமாகும். எமது மக்கள் தொடர்ச்சியாக இவ்வாறு இருக்க முடியாது. எனவே இந்த விடயத்தில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் விசேட அவதானம் செலுத்தியுள்ளது என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல் அனுமதி இல்லாமல் இயங்குவதற்கு நுண் நிதி நிறுவனங்களுக்கு தடை, வேலணை பிரதேசபை தீர்மானம், வட்டி வீதத்தை குறைக்கவும் முடிவு. வேலணை பிரதேசபையின் ஆளுகைக்குட்பட்ட பகுதிகளில் நுண்நிதி நிறுவனங்கள் எவையும் அனுமதி இல்லாமல் இயங்குவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல் இந்த தடை நடைமுறைக்கு வரும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. வேலணை பிரதேச சபையின் கடந்த அமர்வின் போது நுண்கடன் நிதி நிறுவனங்கள் மீது கட்டுப்பாடுகள் விதிக்க நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று வேலணை பிரதேச சபை உறுப்பினர் அனுசியா ஜெயகாந்த் முன்மொழிவை சமர்ப்பித்திருந்தார். அது சபை உறுப்பினர்களால் ஏகமனதாக ஏற்கப்பட்டிருந்தது. சபையின் நேற்று அமர்வின் போது குறித்த முன்மொழிவை எவ்வாறு செயல்படுத்துவது என்ற விவாதங்கள் இடம்பெற்றன. இதன்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல் வேலணை பிரதேச சபையின் ஆளுமைக்கு உட்பட்ட பகுதிகளில் சபையின் அனுமதி இல்லாமல் நிதி நிறுவனங்கள் இயங்குவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் முப்பது தொடக்கம் நாற்பது வீதம் வரை அறவிடப்படும் நியாயமற்ற வட்டி வீதங்களையும் கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகிறது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, அரசியல் கைதியான ஆனந்த சுதாகரின் தாயார் மறைவு, பிள்ளைகள் இருவரும் அந்தரிப்பு, குரலற்றவர்களின் குரல் அமைப்பு இரங்கல். தமிழ் அரசியல் கைதியான ஆனந்த சுதாகரின் பிள்ளைகளை பராமரித்து வந்த அவர்களது பேர்த்தியார் தேவதாஸ் கமலா நேற்று முன்தினம் சுகவீனம் காரணமாக காலமாகியுள்ளார். இதனால் ஆனந்த சுதாகரின் பிள்ளைகள் இருவரும் தற்போது நிர்கதி நிலையை அடைந்துள்ளனர். கிளிநொச்சி மருதநகரைச் சேர்ந்த ஆனந்த சுதாகரன் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு கடந்த பதினேழு ஆண்டுகளாக சிறையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். அவரின் மனைவி இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு காலமானதை அடுத்து இரு பேரப்பிள்ளைகளையும் அவர்களது பேத்தியாரை வளர்த்து வந்தார். ஆனந்த சுதாகரை விடுவிக்க வேண்டும் என்று பல கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டிருந்த போதும் அது சாத்தியமில்லாத நிலையில் பேத்தியார் தேவதாஸ் கமலா நேற்று முன்தினம் காலமாகியுள்ளார். தான் உடற்சுவையினம் அடைந்துள்ளதாகவும் விரைவில் இறந்து விடுவேன் என அச்சமடைவதாகவும் ஆனந்த சுதாகரின் தாயார் பலமுறை கூறியுள்ளார். தான் இறப்பதற்கு முன்னர் ஆனந்த சுதாகரை விடுவிக்க வேண்டும், இல்லையேல் பிள்ளைகள் நிற்கதிக்கு உள்ளாகி விடுவார்கள் என நிதியமைச்சர் ஹர்ஷனவிடம் மன்றாட்டமான கோரிக்கையையும் சில வாரங்களுக்கு முன்னர் முன்வைத்திருந்தார். இவ்வாறான நிலையிலேயே தனது மகனை மீட்டு அவரிடம் பேரப்பிள்ளைகளை ஒப்படைப்பதற்கான எந்த ஒரு முயற்சியும் பயனளிக்காமல் அந்த வயோதிப தாய் நேற்று முன்தினம் காலமானார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இரண்டாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, புதிய தேர்தல் முறையை உருவாக்க அனைவரது கருத்துக்களும் தேவை, அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவிப்பு. மாகாண சபை தேர்தல் தொடர்பாக புதிய தேர்தல் முறைமை உருவாக்கும் போது சகல தரப்பினரது ஆலோசனைகளையும் கோர வேண்டும். எல்லை நிர்ணய பிரச்சினைக்கு தீர்வு காண வேண்டும். அது தேர்தலை பிற்போடும் செயல்பாடாக அமையாது. சகல தரப்பினரிடம் கலந்துரையாடுவது ஜனநாயகமிக்கதாக அமையும் என அமைச்சரும் சபை முதல்வருமான பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று முன்தினம் மாகாண சபை தேர்தல் தொடர்பாக எதிர்க்கட்சிகளின் பிரதம கொறடாவான கஜந்த கருணாதிலக்க முன்வைத்த கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், மாகாண சபை தேர்தல் முறைமை தொடர்பில் தற்போது விசேட கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. நல்லாட்சி அரசாங்கம் பழைய தேர்தல் முறைமையை ரத்து செய்து புதிய தேர்தல் முறைமையை அறிமுகப்படுத்தியது. புதிய தேர்தல் முறைமையை கலப்பு தேர்தல் முறையாக அறிமுகப்படுத்தப்பட்டது. கலப்பு தேர்தல் முறைமை ஐம்பது சதவீதம் தொகுதி அடிப்படையிலும் ஐம்பது சதவீதம் மேலதிக பட்டியல் அடிப்படையிலும் காணப்பட்டது.
நாட்டில் தற்போது மாகாண சபை தேர்தல் முறைமை ஒன்று உள்ளது. புதிய தேர்தல் முறைமையில் எல்லை நிர்ணயம்தான் பிரதான பிரச்சனையாக காணப்படுகின்றது என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. அதே பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, சிங்கள குடியேற்றங்களுக்கான ஆரம்பமே புத்தர் சிலை வைப்பு, ஜனநாயக போராளிகள் கட்சி கண்டனம். சிங்கள குடியேற்றங்களை உருவாக்குவதற்கான ஆரம்பமாகவே மக்கள் இல்லாத இடத்தில் புத்தர் சிலைகள் அமைக்கப்படுகின்றன. திருகோணமலையில் புத்தர் சிலை அமைக்கப்பட்டதன் பின்னணியும் அதுவே என்று ஜனநாயக போராளிகள் கட்சி தலைவர் வேந்தன் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, திருகோணமலையில் கடற்கரையில் சட்டத்துக்கு புறம்பாக மக்களின் எதிர்ப்பையும் மீறி புத்தர் சிலை வைக்கப்பட்டுள்ளது. கடந்த கால அரசாங்கங்கள் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் பல விகாரைகளை அத்துமீறி கட்டியிருந்தன. இராணுவம், போலீசார், புத்த பிக்குகள் ஆகியோரின் துணையோடு புத்த விகாரைகள் அமைக்கப்பட்டன. புத்த விகாரைகள் சிலைகள் ஆக்கிரமிப்பு சின்னமாகவே இருக்கின்றன. இவ்வாறான செயல்பாடுகள் மத நல்லிணக்கத்தை ஏற்படுத்தாது, மதங்களுக்கிடையில் ஒரு பிளவை அல்லது பிரச்சனையை ஏற்படுத்தும். தமிழ், சிங்கள, முஸ்லிம் மக்களின் பெரும்பான்மை பலத்துடன் தற்போதைய அரசாங்கம் ஆட்சி அமைத்துள்ளது என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, வடக்கு கடத்தொழிலாளர்களுடன் பேச முல்லைத்தீவுக்கு விரைவில் வருவேன், ஜனாதிபதி அனுர தெரிவிப்பு. வடமாகாண கடத்தொழிலாளர்களின் பிரச்சனைகள் தொடர்பில் ஜனாதிபதி நேரில் கேட்டறிய வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் முன்வைத்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட ஜனாதிபதி மிக விரைவில் முல்லைத்தீவுக்கு வருகை தந்து கடத்தொழிலாளர்களுடன் பேசுவதாக உறுதியளித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் தமிழரசு கட்சிக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று முன்தினம் ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்றிருந்தது. இதன்போதே மேற்படி கோரிக்கையினை முன்வைத்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் கூறியுள்ளார். இதன்போது மேலும் அவர் கூறுகையில், வடமாகாண கடற்பகுதியில் இடம்பெறும் சட்டவிரோத கடற்தொழில் நடவடிக்கைகள் மற்றும் அதனால் எமது கடற்தொழிலாளர்கள் எதிர்கொள்ளும் இன்னல்கள் தொடர்பில் ஜனாதிபதியின் கவனத்திற்கு கொண்டு சென்றிருந்தேன். இதேவேளை கடற்தொழிலாளர்கள் தங்கள் பிரச்சினைகள் தொடர்பான ஜனாதிபதியை சந்தித்து கலந்துரையாடல் நடத்த விரும்பும் விடயத்தை ஜனாதிபதியின் கவனத்திற்கு கொண்டு வந்திருந்ததுடன் கடற்தொழிலாளர்களை சந்தித்து அவர்களின் பிரச்சினைகளை ஜனாதிபதி அறிய வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்திருந்த நிலையில் மிக விரைவில் தாம் முல்லைத்தீவுக்கு வந்து கடற்தொழிலாளர்களுடன் நேரடியாக பேசி அவர்களின் பிரச்சினைகளை கேட்டறிவேன் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பதிலளித்துள்ளார் என்று துரைராசா ரவிகரன் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, சைபர் குற்றங்கள் தொடர்பில் வடமாகாணத்தில் அதிகளவு முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளன. வடமாகாணத்திலிருந்தே அதிகளவான சைபர் குற்றங்கள் தொடர்பான முறைப்பாடுகள் பதிவாகுவதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்று ராஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி எம்பி எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். அதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில், நிதி கணினி குற்றங்கள் குறித்து விசேட கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இருபத்தி நாலு குற்றங்கள், இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு அஞ்சூற்றி எழுபத்தி ஏழு குற்றங்கள், இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அறுநூற்றி ஐம்பத்தி நாலு குற்றங்கள், இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நானூற்றி எழுபத்தி ரெண்டு குற்றங்கள், இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஆயிரத்தி அஞ்சூற்றி முப்பத்தொன்பது குற்றங்கள் பதிவாகியுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அக்டோபர் முப்பத்தொராம் தேதி வரையான காலப்பகுதியில் சைபர் குற்றங்கள் தொடர்பாக இரண்டாயிரத்தி முன்னூற்றி அறுபத்தெட்டு முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளன. வடக்கு மாகாணத்தில் அதிகளவான குற்றங்கள் பதிவாகியுள்ளன. நாட்டின் பல மாவட்டங்களில் உள்ள போலீஸ் தலைமையகத்தில் குற்ற புலனாய்வு திணைக்களத்தின் கீழ் கணினி குற்ற விசாரணை உபபிரிவுகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, போதைப்பொருள் வியாபாரிகளை பாதுகாக்க துடிக்கும் நாசகார அரசியலை ஒழித்து கட்டுவேன், தங்காலையில் ஜனாதிபதி சபதம். அரசாங்கத்தை போதை ஒழிப்பு நோக்கத்திலிருந்து திசை திருப்பதாகவும் போதைப்பொருள் வியாபாரிகளை பாதுகாப்பதற்காகவும் மக்கள் போராட்டங்கள் மற்றும் திட்டமிட்ட வதந்திகளை உருவாக்கும் நாசகார அரசியலை சிலர் செய்வதாக கூறியுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, பணம் கொடுத்து மக்கள் போராட்டங்களை நடத்தலாம், இன்றும் பல விடயங்களை பணத்தை கொண்டு செய்ய முடியும், பலர் செய்ய ஆரம்பித்துள்ளனர். ஆனால் அத்தகைய நாசகார வேலையை, நாசகார அரசியலை அரசியலை பயன்படுத்தியே அழிப்பேன் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். போதைப்பொருள் அச்சுறுத்தலை ஒழிப்பதற்கான முழு நாடும் ஒன்றாக தேசிய வேலை திட்டத்தின் கீழ் ஒழுங்கமைக்கப்பட்டு செய்யப்பட்ட நிகழ்வு தங்காலை பொது விளையாட்டு மைதானத்தில் நேற்று நடைபெற்றது. இந்நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறினார். இதன்போது மேலும் அவர் கூறுகையில், போதைப்பொருள் அச்சுறுத்தலுக்கு தாய்நாடு, தேசம் மற்றும் பிள்ளைகள் பலியாகாமல் தடுப்பது தனது ஒரே நோக்கம் என்றும், எந்த ஒரு குற்றவாளிக்கும் அல்லது போதைப்பொருள் வர்த்தகத்தில் ஈடுபடும் எவருக்கும் அரசியல் அடைக்கலம் இல்லை. அவ்வாறான ஒரு அரசாங்கம் இன்று உருவாகியுள்ளது. போதைப்பொருள் குற்றச் செயல்கள் என்பவற்றுடன் பிணைந்த கருப்பு பொருளாதாரம் எமது நாட்டில் எந்த விதத்திலும் அபிவிருத்தி, அமைதி, சுபீட்சம் என்பவற்றை கொண்டு வராது. இந்த அழிவிலிருந்து சமூகத்தை பாதுகாக்க வேண்டும் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, இலங்கை இந்திய மின் கட்டமைப்பு உயர் மின்னழுத்த பாதை மூலம் இணைக்கப்படும். இலங்கை இந்திய மின் கட்டமைப்பு உயர் மின்னழுத்த பாதையின் மூலம் இணைக்கப்படும் என மின்சக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று தனது அமைச்சுக்கான செலவின தலைப்பு மீதான விவாதத்தில் விவாதத்தை முடித்து கருத்தெரிவித்த போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இதன்போது மேலும் அவர் கூறுகையில், இரு நாடுகளும் அதில் செயல்பட்டு வருவதாக கூறிய அமைச்சர், இலங்கையை பொறுத்தவரை சிறந்த வீதத்தில் மின்சாரம் பரிமாற்றப்படுவதை நாங்கள் உறுதி செய்வோம் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இரண்டாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, தமிழரசு கட்சி பற்றி அதிகம் கவலைப்படாதீர், இளங்குமரன் எம்பிக்கு வைத்தியர் சத்தியலிங்கம் எம்பி ஆலோசனை. தமிழரசு கட்சி பற்றி அதிகம் கவலைப்படுவதனால் உங்களின் உடல் நலனுக்கு கேடு ஏற்படும் என்பதால் அக்கட்சி பற்றி நீங்கள் அதிகம் கவலைப்பட வேண்டாம் என தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட எம்பியான இளங்குமரனுக்கு தமிழரசு கட்சியின் வன்னி மாவட்ட எம்பியும் வைத்தியருமான சத்தியலிங்கம் ஆலோசனை கூறியுள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற வரவு செலவு திட்டத்தின் வலுசக்தி அமைச்சுக்கான நிதி ஒதுக்கீடு மீதான குழுநிலை விவாதத்தில் உரையாற்றுகையிலேயே மேற்கண்டவாறு ஆலோசனை முன்வைத்த அவர் மேலும் தெரிவிக்கையில், ஜனாதிபதியுடன் புதன்கிழமை நடத்திய சந்திப்பின் போது அரசியலமைப்புக்கமைய அரசியல் தீர்வொன்று ஏற்படுவதற்காக கடந்த காலங்களில் முன்னெடுக்கப்பட்ட செயல்பாடுகளை ஜனாதிபதிக்கு எடுத்து கூறினோம். ஜனாதிபதி விடயங்களை பொறுமையாக கேட்ட நிலையில் நாட்டில் நிரந்தரமான அரசியல் தீர்வொன்றை ஏற்படுத்துவதற்காக புதிய பேச்சுவார்த்தைகளை முன்னெடுக்க வேண்டும் என்பதில் உறுதியாக உள்ளதாக குறிப்பிட்டார். ஆகவே அரசியல் தீர்வு விவகாரம் குறித்து ஜனாதிபதியுடன் தொடர்ச்சியாக பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவதற்கு நாங்கள் தயாராகவே உள்ளோம்.
சபையில் இளங்குமரன் எம்பி தமிழரசுக் கட்சி பற்றி பல விடயங்களை குறிப்பிட்டார். தம்பி இளங்குமரன், நீங்கள் இலங்கை தமிழரசுக் கட்சி பற்றி கவலைப்பட வேண்டாம். இவ்வாறு கவலைப்படுவது உடல் நலனுக்கு கேடு விளைவிக்கும், ஆவி சீக்கிரம் போய்விடும். தமிழரசுக் கட்சியை நாங்கள் பார்த்து கொள்வோம் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. அதே பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, மாவீரர் தினத்தன்று தனியார் கல்வி நிறுவனங்கள் இறைச்சி கடைகள் பூட்டு, வலிகாமம் வடக்கு பிரதேசபையில் தீர்மானம் நிறைவேற்றம். மாவீரர் தினத்தன்று வலிகாமம் வடக்கு பிரதேசபையின் ஆளுகைக்குட்பட்ட பகுதிகளில் தனியார் கல்வி நிறுவனங்கள் மற்றும் இறைச்சி கடைகளை மூடுவதற்கு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. வலிகாமம் வடக்கு பிரதேசபையின் மாதாந்திர அமர்வு தவிசாளர் சோமசுந்தரம் சுகிதன் தலைமையில் நேற்று காலை இடம்பெற்றது. இதன்போது பிரதேசபை உறுப்பினர் சார்ஜன் தாயக விடுதலைக்காக உயிரிழந்தவர்களை அஞ்சலிக்கும் வகையில் நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி மாவீரர் தினம் அனுஷ்டிக்கப்படுகின்றது. வலிகாமம் வடக்கில் பல மாவீரர் குடும்பங்கள் உள்ளமையால் நினைவேந்தலை பங்கேற்கும் முகமாக குறிப்பிட்ட நேரத்தில் தனியார் கல்வி நிறுவனங்களையும் இறைச்சி கடைகளையும் மூடுவதுடன் அன்றைய நாளில் பொது நிகழ்வுகள் ஆடம்பரமான முறையில் நடைபெறாமல் அஞ்சலிக்கு ஒத்துழைக்குமாறு கோரியதுடன் இது குறித்தான யோசனையை முன்வைத்தார். இந்த யோசனை சபை உறுப்பினர்களால் ஏகமனதாக ஏற்கப்பட்டு தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.